விளையாட்டோ பிளாக் மேஜிக்கோ மாந்திரிகமோ கிடையாது. இது வந்து ஆன்மீகம். ஆன்மீகம்னா ஸ்பிரிச்சுவல். இந்த ஸ்பிரிச்சுவலை பொறுத்தவரை எல்லாமே ஒரு இயக்கத்தின் கீழ், அதாவது இறைவன், ஏக இறைவன் எல்லாமே வச்சு நமக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை கணிக்கிறது. அதே மாதிரி அவங்களுடைய பாஸ்ட்டு ப்ரெசன்ட் எல்லாத்தையும் துல்லியமாக ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஆனால் அந்த ஃப்யூச்சர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் மெயினாக நான் அந்த தலைப்புலையும் அடுத்து வரக்கூடிய தொகுப்புலையும் நான் பேசக்கூடிய சப்ஜெக்டே இதுதான். அதாவது எந்த எண்ணில் பிறந்தவங்க என்ன குணாதிசயம் கொண்டு இருப்பாங்க, தொகுப்புக்குள்ளே கொண்டு வர்றது. இப்போ ஒன்றில் பிறந்தவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவங்க, அதாவது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு, அதாவது ஒன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி, இந்த மூணுலேயும் பிறந்தவங்க வந்து ஒன்பதாம் நம்பருடைய ஆதிக்கத்தில் வராங்க. ஆ பொதுவாக இந்த ஆவி பேய் பிசாசுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருக்கா இல்லையா? இப்போ ஒரு சந்திரமுகி படத்தில் வந்து ரஜினிகாந்த் கேட்ப கேட்பாப்புல, வடிவேல் வந்து ரஜினிகாந்த்ட்ட கேட்பாப்புல, நம்பலாமா நம்பப்படாதா அப்படிலாம் கேட்பார். ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா அக்கார்டிங் டு, அதாவது ஒவ்வொரு ரிலீஜன்லேயும் ஒவ்வொரு மாத நம்பிக்கை, ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்குது. இப்போ உதாரணம் இஸ்லாமில் ஒரு மாதிரி நம்புவாங்க, கிறிஸ்டினில் ஒரு மாதிரி நம்புவாங்க, இந்துக்களில் ஒரு மாதிரி நம்புவாங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து எனக்கு இத்தனை வருட ஆராய்ச்சியில் தெரிஞ்சது என்னன்னாக்கா, பேய் பிசாசு அப்படின்னு தனி படைப்புலாம் கிடையாது. இப்போ நம்மளுடைய ஆத்மா வந்து இந்த உலகை விட்டு பிரியும் போது நம்ம ஸ்தூல உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடிக்கும் சூட்சும உடல்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உயிர். எங்கள் இதில் நம்ம இஸ்லாம் இதில் பார்த்தீங்கன்னா ரூஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு கயிறானது மரணத்தின் போது துண்டிக்கப்படுகிறது. இப்படி துண்டிக்கப்படும் பொழுது அந்த சூட்சும உடலானது நம்ம ஸ்தூல உடலை விட்டு பிரிஞ்சு இன்னொரு லோகத்துக்கு, அதாவது வேற ஒரு உலகத்துக்கு சென்று விடுகின்றது. சரிங்களா, வேற ஒரு உலகத்திற்கு. ஸோ இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து திரும்பி வரும், இது வந்து பேயா வந்து பயமுறுத்தும், அப்படி ஆட்டும் இப்படி ஆட்டும்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஆக்சுவலாக எங்களுடைய பிலீஃபின் படி, அக்கார்டிங் டு our பிலீஃபின் படி, சித்தர்கள் சொன்னதன்படி, ஆத்மா அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்த விட்டு போனால் போனது தான்.
மறுபிறப்பு கோட்பாடுன்னு சொல்லி தனியாக வேறு மக் வேறு மதத்தினர்கள்லாம் சொல்கிறாங்க. பட் அதில் வந்து நமக்கு ஒரு உடன்பாடு இல்லை. அதை பற்றி இன்னொரு நாள் அந்த டாப்பிக்கை பற்றி வரோம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா அப்படிங்கிறது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நாட்டம் இல்லாமல், கடவுளுடைய துணை இல்லாமல் இந்த உலகத்திற்கு திரும்ப வரவே முடியாது. சரிங்களா? இப்போ எங்கள் இதில் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும், அதான் ஆத்மா உலகில் இருக்கக்கூடிய அந்த இதுவரை மரணித்து போன அந்த ஆத்மாக்களுக்கும், நம்ம இந்த உடம் இந்த உடம்போடு சுற்றிக்கிட்டு இருக்கோமே இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நடுவில் வந்து ஒரு திரை இருக்குது, மிக மெல்லிய திரை. ஆனால் அதை யாராலும் தகர்க்க முடியாத ஒரு திரை. எங்கள் இதில் பர்சக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்சக்குக்கு அந்த பக்கம் தான் அந்த ஆத்மாக்கள்லாம் இருக்குது. அதாவது இறைவனுடைய நேரடி கண்காணிப்புலையும் நேரடி கட்டுப்பாட்டிலையும் இருக்குது. ஸோ இறைவன் நாடாமல் இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு கருத்துக்கு நம்மளால் வர முடியாது. ஏன்னா ஆராய்ச்சியில் தான் போயிட்டே இருக்கும். இது தோண்ட தோண்ட பலவிதமான பரிணாமங்கள் இது போகும். சரிங்களா? அதை பற்றி பேச ஆரம்பித்தாலே ஒரு அரை நாள் பத்தாதுன்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ மெயினாக வந்து அந்த உலகத்தில் இருக்கிறது வந்து இறைவன் நாடாமல் இங்கே வர முடியாது இப்போதைக்கு, அப்படி மட்டும் விளங்கி வச்சுக்கிறோம். பட் நடுவில் வந்து அவங்கள ப அந்த அந்த மாதிரி உருவத்தை பார்த்து இந்த மாதிரி உருவத்தை பார்த்தெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நம்மள்ட்டையும் நிறைய கேஸ்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் நான் இது வரைக்கும் ஒன்று ரெண்டு இடத்துல நானே பார்த்துருக்குறேன். பட் அதெல்லாம் வந்து எங்கள் இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னாக்கா, குட் ஜின்ஸ் பேட் ஜின்ஸ்ன்னு ரெண்டு வகை இருக்குது. ஜின்கள்னு ஒரு படைப்பு இருக்குது, அதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த படைப்பில் வந்து கெட்டது செய்யக்கூடிய ஜின்களை வந்து பேட் ஜின்ஸ்னு சொல்கிறோம். அதாவது கெட்டது செய்யக்கூடிய ஜின்களுக்கு பேர் ஜின்களே அல்ல, ஷைத்தான்கள்னு சொல்லுவோம். இந்த ஷைத்தான்கள் வந்து மனிதர்களை வழி வழி கெடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு டியூட்டி. உலகத்தில் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் உள்ள எல்லா படைப்புகளையும் வழி கெடுக்கிறது தான் சைத்தானுடைய டியூட்டி. அந்த டியூட்டியை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்காக கடவுளும் செய்ய விட்டுருக்காரு? ஏன் கடவுள் செய்ய விட்டுருக்காருனாக்கா, நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு சொல்கிறது வந்து ஒரு கெடுதியுடைய தூண்டுதல் இருந்தால் தான் அவன் கெட்டவன் நல்லவனா நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம வாழ்கிறது எல்லாமே அந்த டெஸ்டிங் தான். இந்த டெஸ்டிங் முடிஞ்சு மறு உலகத்தில் வந்து நமக்கு நியாய தீர்ப்பு நாள்னு சொர்க்க நரகம்ன்றது ஒரு தனி கான்செப்ட். சரிங்களா? பட் அது வரைக்கும் ஆத்ம உலகில் தான் நம்ம யார் இறந்தாலும் இருக்க இருக்க போகிற இடம் அதுதான். ஸோ இந்த உலகத்தில் அங்கங்கே வர்றதெல்லாம் இந்த ஷைத்தான்களுடைய ஊசலாட்டம்னு சொல்லக்கூடிய நம்ம மனசில் ஒரு சில விஷயங்கள், சில பேர் காதில் பேசுகிற மாதிரி இருக்கும், மனசில் பேசுகிற மாதிரி இருக்கும். இது எய்தர் குட் சோல் பே ஒரு நல்ல சக்தி பேசணும், இல்லை கெட்ட சக்தி பேசணும், இந்த ரெண்டு தான். சரிங்களா? கெட்ட சக்திகளுக்கு பேர் சைத்தான்கள்னு சொல்லிட்டோம், சாத்தான்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே கிறிஸ்டின் சேட்டன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் வந்து உருவ மாறுபாடு பண்ணுறது, ஒரு சில பதுங்கி இருந்து வீணான குழப்பங்களை மனசுக்குள்ளே கொண்டு வர்றது, அவனை தவறு செய்ய வைக்கிறது, இதெல்லாம் இதோட டியூட்டி. ஸோ இதுதான் இந்த இப்போதைக்கு இப்போதைக்கு இல்லை, நான் கடந்த ஆராய்ச்சியில் தெரிந்து கொண்ட விஷயமும் இதுதான். இப்படி நிறைய பேர் நம்மள்ட்ட வந்திருக்கிறாங்க, அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இப்போ ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பார், பெரியவர் அவர் அவர் நம்மள்ட்ட வந்தார். இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து அது சரியாயிட்டார். அவருக்கு வந்து என்ன பண்ண அப்படின்னா கிளினிக்கல் ஹிப்னாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம, அதாவது ஸ்பிரிச்சுவல் ஹிப்னாசிஸ், அதாவது ஹிப்னாட்டிசத்தோட நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல்னு சொல்லக்கூடிய ஒரு சில சூர்கள், ஒரு சில சின்ன சின்ன அரபி ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, அதுகளையும் சேர்த்து சொல்லி அவங்கள ஹீலிங் சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸிங் கொண்டு வந்து உள் மனசை ஹீல் பண்ணுறது, உள் மனசில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளெல்லாம் களைந்து எறிவது, இது சயின்ஸ் தான். இப்படி களைந்து எறிவதன் மூலமாக கண்ணுக்கு தெரிகிற ஒரு சில அமானுஷ்யமான விஷயங்களை கட் பண்ணி விடுறோம். சரி, அமானுஷ்யம்லாம் இருக்குது, ஆனால் யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தான் தெரியுது. இப்படி அவருக்கு தெரியுது. அப்போ அந்த ஆள் மனசில் போய் பதிஞ்சிருக்கு. இந்த ஆள் மனசை வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு கிளினிக்கல் ஹிப்னாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஹிப்னாட்டிஸ்ட்லாம் செய்வாங்க. பட் அதோட நான் என்னத்தை கையாளுறேன் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய பாதுகாக்கப்பட்ட சில என்ன சொல்ல வருது உயர்தர வசனங்கள்னு சொல்லுவோம், சரிங்களா? நம்ம கித்தாபில் இருக்கக்கூடிய ஒரு சில வரிகளை வந்து அவங்கள்ட்ட ஓதுறதன் மூலமாகவும் அவங்கள்ட்ட ஊதுறதன் மூலமாகவும் ப்ளஸ் ஹிப்னாசிஸ் மூலமாகவும் இதை வந்து கடவுளுடைய நாட்டத்தோட நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இறை அருளால் மட்டும் இதை நீக்க முடியும். மற்றபடி இப்போ ஒரு இதில் போனோம்னா ஹா ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க, என்னடா இப்படி க அந்த அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்கிறாரு, அப்போ இதெல்லாம் வந்து மென்டலோன்னு நினைப்பாங்க. அது நான் அந்த கிடையாது, உண்மையிலே பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நான் பார்த்துருக்குறேன், அப்போ நான் என்ன மென்டலாக? அப்படி கிடையாது. ஸோ யார் பார்க்க முடியுமோ அவங்களால பார்க்க முடியுது. இதையே வந்து பார்த்துட்டு அப்படியே தட்டி விட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இதை மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் ஐயோ பார்த்துட்டோமே பார்த்துட்டோமே பயந்து ஐயோ பயந்து சாகிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த காதில் குரல் கேட்குறது இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கலாக உள்ளது அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சிடுவாங்க டாக்டர்ஸ். பட் நம்ம என்னென்னா அதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் கூட போய் இதை பற்றி ஆன்மீகம் என்ன சொல்லுது, spirituality, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு எடுக்கிறோம். இப்போது நிறையா பேரால் நிறையா அந்த சைக்காலஜிஸ்ட்டு கூட குணப்படுத்த முடியாத பல விஷயங்கள் வந்து நம்மளுடைய இறைவழி மருத்துவம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தின் மூலமாக குணமாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? இப்படி பல விஷயங்கள் நம்ம இதில் பேச இருக்கிறோம். அதில் இப்போ வந்து அடுத்த ஒரு தலைப்பு, அதாவது ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் செய்ய முடியுமா, ஆனால் செஞ்சு அது மாதிரி நடக்கவும் செய்யுதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அக்கார்டிங் டு எங்களுடைய பிலீஃப் படி இருக்குது. நான் இருபத்தஞ்சி இருபது வருஷமாக அந்த ஆராய்ச்சி படியும் இருக்குன்றதை நான் வந்து முடிவுக்கு வந்துட்டேன். ஈவன் எனக்கே எங்களுக்கே எங்கள் ஃபேமிலிக்கே நடந்திருக்கு. அதுலேருந்து நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து ஒரு பாதி நம்பி பாதி நம்பாமல் இருந்த அந்த காலகட்டம், சரிங்களா? இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பல விஷயங்களை இழந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் இயற்கையாக நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இயற்கையாக நடக்காததெல்லாம் உண்மையாகவே செயற்கையாக ஏதோ ஒரு விஷயம் நடுவில் வந்து விளையாடுதேன்னு நமக்கே தோணும். அப்படி தோன்றனால தான் இந்த ஆனால் இதை வந்து பிழைப்புக்காகன்னு சொல்லி ஒரு சில மாந்திரவாதிகள் ஜோதிடர்கள் அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் இதில் வந்து கஷ்டமான விஷயம். அதாவது என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மருத்துவர்களில் போலி மருத்துவர்கள் இருக்காங்க, அதுக்காண்டி மருத்துவம் பொய் நீங்கள் சொல்லிட முடியாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபீல்ட்லையும், சரிங்களா? மருத்துவம் உண்மை, மருத்துவர்கள் பொய்யா இருக்கலாம், சரிங்களா? அதான் அந்த ஸ்பிரிச்சுவலிசம் சொல்லக்கூடிய ஆன்மீகம் உண்மை. அந்த ஆன்மீகத்தை போதிக்கிறவங்க ஒரு சில பேர் கருப்பாடுகள் இருக்கலாம், அதுக்காக ஆன்மீகமே பொய் அப்படிங்கிறதுக்கு வந்துடக்கூடாது. நான் சொல்கிறது ஆன்மீகம். மாந்திரிகம், பில்லி சூனி இதெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய பிலீஃப் படி இது இதுக்கெல்லாம் வந்து பிளாக் மேஜிக், ஷிஹர்னு சொல்லுவோம். இந்த ஷிஹர் வந்து அந்த காலத்துலேருந்தே இதை வந்து ரெண்டு பேர் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. மறைவான இடத்துல, மறைவான உலகத்துலேருந்து வந்த ரெண்டு பேர் பாபிலோனில் இறங்கி கற்றுக் கொடுத்ததாக எங்களுடைய இதில் சொல்லப்படுது. இன்னொன்று வந்து இதை கற்றுக்கிட்டவங்களுக்காக எந்த விதமான பாக்கியமும் இங்கேயும் கிடையாது, மறுமையிலையும் கிடையாது. இன்னொன்று சொல்லப்போனால் சூனியக்காரன் எந்த ஒரு வடிவில் வந்தாலும் வெல்ல மாட்டாங்கிறது தான் உண்மை, சரிங்களா? இதை வந்து முறிக்கிறதுக்கு வந்து எங்கள் அல்குரான்லாம் அருமையான சூறாக்கள், அருமையான தொகுப்புகள்லாம் இருக்குது, சரிங்களா? இதை ஓதுறது மூலமாகவும் இதை வீடியோ வீடியோ வீடியோலையோ ஆடியோலையோ போட்டு கேட்குறது மூலமாகவும் கூட இதில் நிறைய தீர்வுகள் கிடச்சிருக்கு. அது நமக்கு நிறைய சாட்சிகளும் இருக்குது, அந்த மாதிரி கண்ணால் கண்ட சாட்சிகள். இதில் இந்த பில்லி சூனி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு வந்து எடுத்துக்கங்களேன், கத்தி, அதை வந்து ஒரு ஆளை குத்தமாக, அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. துப்பாக்கி எடுத்துக்கங்க, நல்லது கெட்டது தெரியுமா? யாராவது ஒருத்தரை பார்த்து டம்முன்னு சுட்டா சுட்டுரும். அது மாதிரி தான் இதுவும். இப்போ நல் நம்ம சுடுறது நல்லவனையா கெட்டவனையான்னு பார்த்து அது எப்படி ஆக்ட் பண்ணுறது இல்லையோ, அது மாதிரி வைக்கக்கூடிய சூனியமும் வைக்கக்கூடிய அந்த விஷயங்களும் கூட நல்லவன் கெட்டவன் பார்த்து ஆக்ட் பண்ணாமல் போய் ஆக்ட் பண்ணிடுது. ஸோ ஆனால் அதை வந்து அதுக்கு நிச்சயமாக அதுக்கு பதிலடி இருக்குது. ஒரு நல்லவனுக்கு ஒரு ஏவல் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, அது போய் அடிச்சிருச்சுன்னு சொன்னால் பண்ணவன் வந்து சும்மா ஜாலியாக நிம்மதியாக இருந்துட முடியாது. அவனுக்கும் அது எப்படினாலும் அதோடைய பாதி அளவுக்கு உண்டான விஷயத்தையாவது இந்த உலகத்தில் அனுபவிச்சிருவான். மறு உலகம்னு ஒன்று இருக்குது, அதை நாங்கள் நம்புகிறோம். அந்த மறு உலகத்தில் முற்றிலுமாக அவன் வந்து நஷ்டவாளி ஆயிடுவான். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகள்லாம் எதிர் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல இருக்கும், பாலடைஞ்சு கிடக்கும், ரெண்டு பாலடைஞ்சு கிடக்கும். எப்படி கிடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டில் உள்ள அவனுக்கும் அவன் இவனுக்கும் வச்சுருப்பான், இவன் பண்ணது அவனுக்கும் அவன் பண்ணது இவனுக்கும் சொல்லி ரெண்டு பேருமே வீணாக போயிருப்பாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இடத்துல கூட நான் பேர் சொல்ல விரும்பலை, சமுதாயத்தில் இது எதுவுமே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஐபிகளை கூட நான் பார்த்துருக்குறேன். அவங்களே மறைமுகமாக இதெல்லாம் இருக்கு, நமக்கு அண்டக்கூடாதுன்னு சொல்லி ஆன்மீக ரீதியாக அவங்கவுங்களுடைய மதத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் பாதுகாப்புகள்லாம் பண்ணி வச்சுருக்கிறத நானே பார்த்துருக்குறேன். அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பட் வெளியில் என்ன சொல்லுவாங்கன்னா இதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிம்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு நடக்காத வரைக்கும் இது நம்மளால் இதுதான் இதுதான் ஒரு முடிவுக்கு வர முடியாது. இன்னொன்று வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த துர்சக்திகளால், அதாவது ஷைத்தான்களால் மனசோட விளையாண்டு, மனசோட தான் விளையாட முடியும். உங்களை தவறு செய்ய வச்சு ஒரு ஆள் மூலமாக ஒரு ஆளுக்கு இன்னொரு இதை பண்ண வைக்க முடியுமே ஒழிய, சடனாக வந்து இந்த அப்படி இருக்குது டம்முன்னு தட்டி போட்டு போ, அந்த அங்கே உள்ளதை காணாம ஆக்கிரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சைத்தான்களால முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்படுத்துறதுக்கு ஒரு சைத்தான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்னு சொன்னால் அது என்ன பண்ணிடாது, உடனே வீட்டில் இருக்க நகை பணம்லாம் தூக்கிட்டு ஓடிடாது. அதுக்கு அந்த மாதிரி ஒரு சக்தி அது கிடையாது. என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய, விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆட்களை நடுவில் உள்ள விடும். அந்த ஆட்கள் மூலமாக ஒரு பொருளையோ ஒரு ப பண இழப்பையோ ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து யாராவது நல்ல வேலை செஞ்சிட்ருப்பான், அவனுக்கு போய் நீ திருடு இந்த வீட்டில் அப்படின்னு ஒரு ஒரு சைத்தான் வந்து ஒரு இதை போடுவான். அப்போ அறியாமலே திருடப்படுது, அதனால் அவன் இழப்புக்கு ஆளாகிறான். ஸோ இந்த சைத்தான் வந்து யார்கிட்ட வேலை பார்க்குது, அந்த வேலைக்காரங்கள் மூ மூளையுடைய பின்பகுதியில் உட்காந்து இதை தூண்டி விடுது. இப்படி பதுங்கி இருந்து வீணான ஒரு கெட்ட விஷயத்தை பண்ணுன்னு தூண்டி விடுது பார்த்தீங்களா? இதுதான் இந்த சைத்தானால் செய்ய முடியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு நடுவில் பிரிவை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சைத்தான்களால் முடியும். ஆனால் ஒருத்தன் நின்ன நிலையில் டமால்னு அடித்து குப்பரை படுக்க வைக்கிறது, கீழே விழுகிறது, இந்த குத்துனோன்னு அப்படி போய் அந்த மாதிரி விஷயம்லாம் இது பண்ணாது. இது பண்ணுறது எதுவாக இருந்தாலும் இயற்கையாக நடக்கிறதோட சேர்ந்து தான் நடக்கும். சரிங்களா? காரணமே இல்லாமல் காரியங்கள் செய்யக்கூடியது நல்ல சக்திகளால் மட்டும்தான் முடியும், இந்த துஷ்ட சக்திகளால் முடிய முடியாது. சரிங்களா? ஏன்னா அப்படி பண்ணுறதா இருந்தால் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்த ஒவ்வொருத்த நகை கடையிலையும் எவ்வளோ நகை இருக்குது. ஒரு மந்திரவாதி வந்து இதை எடுத்துட முடியும் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து முதல்ல எடுத்துருவான் அதை, இல்லைங்களா? அது பூமியில் பெரிய குழப்பம் உண்டாயிரும். அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது, அதுக்கு சக்தி பெறவும் முடியாது. நல்ல சக்திகள்னு ஜின்கள்லாம் இருக்குது. அதை ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதாக வச்சுக்கிட்டா கூட அந்த சக்தியானது எந்த கெட்ட வேலையும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தான் ஜின்களானாலும் மனிதர்களானாலும் பறவைகளானாலும் எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் இயங்க முடியும். இப்போ ஜின்களுங்கிறது வந்து ஒரு தனி சப்ஜெக்ட், அதை பற்றி தனியாக பேசணும். இப்போ வைரஸ் எப்படி கண்ணுக்கு தெரில, அது ஒரு படைப்பு. சரிங்களா? தேள் ஒரு படைப்பு, பாம்பு ஒரு படைப்பு, அது மாதிரி இது ஒரு படைப்பு. சரிங்களா? இதால் ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியும். ஆனால் மனிதன் தான் உள்ளதிலே உயர்ந்த படைப்பு என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? ஏன்னா மனுஷன் இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கான். சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா ஃபிசிக்கல் ஹார்ம்னு சொல்லி பண்ண முடியாமல் ப மென்டலி ஒருத்தனை டார்ச்சர் கொடுக்கறது, மென்டலி ஒருத்தனை குழம்பு வைக்கிறது, மென்டலி வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை சந்தேகப்பட வைக்கிறது, இந்த பல விதமான விஷயங்களை வந்து இந்த சைத்தான்களால் ஏற்படுத்த முடியும். சரிங்க, கோபத்தை தூண்டுறதுலேருந்து பொறாமையை தூண்டுறதுலேருந்து இது எல்லாமே இந்த சைத்தான்கள் ஏற்படுத்தக்கூடிய ஊசலாட்டம் தான். இந்த சைத்தான்களுடைய ஊசலாட்டத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும்ங்கிறதுக்காகவே எங்கள் குரானில் வந்து நிறைய சூறாக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ குல் அவுது பிரபின் நாஸ்னு ஒன்று இருக்குது, குல் அவுது பிரபில் ஃபலக்னு ஒன்று இருக்குது, குல் ஹுவல்லாஹ் அஹத் இருக்குது, இந்த சூரத்துல் ஃபாத்திஹான்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து ஓதுறது மூலமாக இந்த விலக்கப்பட்ட ஷைத்தான்களிடத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறோம். சரிங்களா? இறைவனிடத்தில் பாதுகாப்பு தெரியும். இந்த அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ங்கிறதுக்கு அடிப்படை அர்த்தமே அதுதான். விலக்கப்பட்ட ஷைத்தான்களிடத்திலிருந்தும் எனது இறைவனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்கள் முஸ்லீம்ஸ்லேயே ஒரு சில பேர் இருக்காங்க, இதெல்லாம் கிடையாது, சூனியம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, அப்படி அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டாலே ஒருவர் இஸ்லாமியராக இருக்க முடியாது. ஏன்னா குரானில் எது இருக்குன்னு வந்ததோ அதை இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும், எது இல்லைன்னு வருதோ இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரி அதாவது இப்படி இப்படி வேணால் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு இதுக்கு போகிறாங்க, ஒரு தர்காவுக்கு போகிறாங்க. நாமெல்லாம் கேட்போம், என்கிட்ட நம்ம கேட்போம், தர்கா அந்த தர்கா போகிறோம் போகலாமான்னு. போகலாம். ஆனால் அங்கே என்னன்னாக்கா அங்கே அடங்கப்பட்டிருக்காங்க பாருங்களேன், அவங்கள்ட்ட போய் வழிபட்டுறாதீங்க, நேரடியாக இறைவன்கிட்ட வழிபட்டு அங்கேருந்து கேளுங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா அடங்கப்பட்டிருக்கிற ஒரு நல்லடியார். ஸோ அந்த இடத்துல ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா, அந்த வைப்ரேஷன் நம்ம பயன்படுத்தி இறைவனிடத்துல நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னு தான் சொல்லணுமே ஒழிய அங்கே போய் அவங்கள தெய்வமாக்கிருங்க இது பண்ணுறேன் அப்படி நம்ம சொல்கிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இதில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவனுடைய துணை கொண்டு தான் யாரும் யாருக்கும் செய்ய முடியும். இப்போ ஒருத்தன் ஒருத்தனை கெடுதி செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைத்தானே இறைவன் அனுமதி கொடுத்தா தான் செய்ய முடியுமா? இறைவன் அனுமதிக்காமல் சைத்தான் வந்து அனுமதியை மீறிலாம் ஒன்றும் செய்யலை. இறைவன் அனுமதி கொடுத்துருக்கான். எதுக்கு எது வரைக்கும் கொடுத்துருக்கான்னா உலக அழிவு நாள் வரைக்கும் சைத்தானை கெடுத்துக்க சொல்லி அனுமதி கொடுத்துருக்கான். இது யாரை கெடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இறை அடியார்களையோ இறை நேசர்களையோ கெடுக்க முடியாது. யார் இந்த சைத்தான் கூப்பிட்டோன்னு பின்னாடி ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கானோ அவனை மட்டும்தான் அதால் கெடுக்க முடியும். கெடுக்கிறது தான் அதோடைய டியூட்டி.